வணக்கம் மக்களே, நான் உங்கள் தென்காசி வியாபாரி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஆர்கிடெக்ட் பிளானில் அடிபொலியான ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். இது பெங்களூர் டைப்பில் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு தென்காசி மாவட்டம் புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில், அதாவது குடு குடுன்னு வீட்டுக்கு ஓடி போகிற தூரத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது ஒரு ஆர்கிடெக்ட் பிளான் அப்படிங்கிறதுனால ரொம்பவும் அழகாகவும் குவாலிட்டியாகவும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு கார்னர் பிளாட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரெண்டு பக்கமுமே ரோடு வசதி இருக்குது. இந்த வீட்டை பொறுத்தளவில் கீழே ஒரு பெட்ரூமும் மேலே ரெண்டு பெட்ரூமும் அப்படிங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா பால்கனியோட ரொம்ப சூப்பரான வியூ, குற்றால வியூவோடு அமைஞ்சிருக்கு இந்த பால்கனி. இந்த வீடை சுற்றிலுமே ரொம்ப அழகாகவும் நிறைய லைட்டிங் கொடுத்துருக்காங்க. வீடை சுற்றி நிறைய இடம் ஸ்பேஸாகவும் அமைஞ்சிருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த வீடு சும்மா வீடு மாதிரி இருக்காது. குற்றாலத்துக்கு சுற்றி பார்க்க வந்தால் ஒரு லாட்ஜு, கெஸ்ட் ஹவுஸு, காட்டேஜ் அந்த மாதிரி ரொம்ப அழகாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் காமாகவும் பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிக்கிற அளவுலையும் இருக்கும். இந்த வீட்டில் இன்னொரு முக்கியத்துவம் என்னென்னா, நிறையா இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்டுக்கு இருக்கட்டும் எல்லாத்துக்குமே இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. fully furniture பண்ணியிருக்காங்க kitchen ஃபுல்லாகவே. அதே மாதிரி பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா நிறையாவே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கட்டும், லாப்டுக்கு மேலே இருக்கட்டும், நிறையா ஸ்டோர் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது. இன்னொன்று, எல்லா ரூம்லையுமே ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் அட்டாச்சு பாத்ரூமோட அமைஞ்சிருக்கு. பாத்ரூம்குள்ளேயே நிறைய லக்ஸுரியாக பண்ணியிருக்காங்க பாத்ரூமும். இது டைனிங் வித் kitchen அப்படிங்கிற சைஸில் கிச்சனை பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்டீரியர் பார்த்தாலே தெரியும், நிறைய இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஆர்கிடெக்ட் பிளான் அப்படிங்கிறதுனால படிக்கு கீழே கூட அந்த இடத்த யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழேயே ஒரு வாஷ் பேஷனும் ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு ஜி ப்ளஸ் ஒன் அப்படிங்கிறதுனால ரெண்டு மேலே ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்குமே அட்டாச்சு பாத்ரூமும் ஃபுல்லி ஃபர்னிச்சரோடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கும் வீடை பார்த்தீங்கன்னா டேங்க அப்பா இப்படி இது ஒரு வீடா அப்படின்னு சொல்கிற அளவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கும். இந்த வீடு ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் ஏரியா அமைஞ்சிருக்கு. மொத்தம் இது ரெண்டரை சென்டு. இந்த வீட்டோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டு தான். நேரில் வந்து வீடை பாருங்கள், பிடிச்சிருக்கும் பிடிச்சிருந்தா அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த இடத்துல இடமே இல்லை. கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸுக்கு நாங்கள் உங்களுக்கு எடுத்து தரோம். நீங்களும் இந்த மாதிரி வீடு இருந்தப்போ வாங்கினாலும் சரி விற்கினாலும் சரி எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பாய், டாடா.